மனத்திரையில காட்சி நினைச்சு பார்த்துக்கோங்க. மகேந்திர மலை தெற்கு கோடியில இருக்கு. 100 யோஜனை கடலை தாண்டி போனா அப்பால் ஸ்ரீலங்கா இலங்கை இருக்கு. இப்போ ஹனுமான் மலை உச்சியில் ஏறி நின்று கொள்கிறார். ராமன் திருவடிகளை தியானிக்கிறார். துங்கம் மகேந்திர சிங்கம் கனவன சிசிரம் தாத்துபிர் நைக்கரங்கம் துவங்கத் பாதாபிகாத்தை ஸ்வசிதமிவ ததன் நிஷ்பதத்பிர் புஜங்கைஹி பங்காத் கிராவணாம் க்ஷரத்பிஹி வமதிவருதிரம் தாதுராகைர் விதாய பிங்காட்சோ ஜிரும்பமானோ ஜலநிதி தரணே தாரணம் நஸ்தனோது. அந்த மலை மேலே ஏறின ஹனுமான் என்ன பண்ணாராம், தன் திருவடியால் அப்படி மலையை ஒரு அழுத்து அழுத்தினாராம். எப்போதுமே மேலே பறக்கிறோன்னா கீழே ஒரு ஆப்போசிட் ஃபோர்ஸ் கொடுத்து எதிர்விசை ஆப்போசிட் ஃபோர்ஸில் தான் அதுக்கப்புறம் மேலே பறக்கணும். அதனால மலையை ஒரு அழுத்து பெரிய வடிவம் எடுத்துக்கொண்டாராம். வளர்ந்து கொண்டே போகிறார் ஹனுமான். அந்த பெரிய வடிவத்தோடு அந்த மலையை ஒரு அழுத்து அழுத்தினாராம். பார்த்தா மலையில உள்ள கனிமங்கள்லாம் அப்படியே உடஞ்சு அருவி தண்ணீர்ல கலந்து அப்படியே வண்ண வண்ண நீராக ஊற்றியதாம். பார்த்தா மலையே வாந்தி எடுத்துட்டோன்னு தோணித்தான். மலையில உள்ள எல்லா மினரல்ஸும் தண்ணீர் அருவியோடு கலந்து அப்படியே ஓடி வருது. பாறைகள்லாம் உடைந்தன, பாம்புகள், மலையில உள்ள பாம்புகள் மிருகங்கள் எல்லாம் அஞ்சி ஓடின. இப்போது ஹனுமான் பறக்க தயாராகிறார். ராமன் திருவடிகளை தியானிக்கிறார். தியாத்வா ஸ்ரீராம பாதௌ க்ஷணம் அச்சலவதாஸ்தாய மாகேந்திர மௌலௌ பத்வா ராமாங்குலீயம் திருடமத வசனே பிரஸ்திதோ வாயுசூனுகு பாராவாரஸ்ய பாரம் பரமுரு தரசா யாத்து காம சகாமம் பாராவாரஸ்ய பாரம் கமயது நமதோ கோர சம்சார நாம்னஹா. மலை மேலே ஏறி அமர்ந்தார். ராமன் திருவடிகளை தியானித்து கொண்டார். வஸ்திரத்துல ராமனுடைய மோதிரத்தை வச்சுட்டு இருக்கார். ஒரு தடவை செக் பண்ணாராம். நாமும் ஜம்ப் பண்ண போறோம்னா செக் பண்ணிப்போம் இல்லையா, பாக்கெட்ல மொபைல் ஃபோன் இருக்கா அதெல்லாம் பார்த்துப்போம் இல்லையா. அந்த மாதிரி அந்த மோதிரம் சரியாக இருக்கிறதா, வஸ்திரத்தை தொட்டு பார்த்துட்டாராம். மோதிரம் இருக்கிறது, இனி பறக்க வேண்டிதான். என்ன பண்ணாராம், வாலை நீட்டி தோளை இறுக்கி காலை சுருக்கி கைகளை முன்னே நீட்டி ராமன் திருவடிகளை தியானித்து அப்படி ஒரு அழுத்து அழுத்தி மேலே பறக்க தொடங்கினார். அப்படி ஹனுமான் பறக்க தொடங்கியதுதான் சுந்தர காண்டத்தின் தொடக்கம். அந்த மலையிலிருந்து மேலே புறப்படுகிறார் ஹனுமான். இன்னைக்கு நம்ம ராக்கெட் லான்ச் பண்றது, ஜெட் லான்ச் பண்றதுங்கிறோமே, ஹனுமான் மலையிலிருந்து புறப்பட்டார். எப்போது? மதிய வேளை, கிட்டத்தட்ட சாயந்தர நேரம் வருது. அந்த மாலை பொழுது ஹனுமான் அந்த மலை உச்சியிலிருந்து புறப்பட்டு இலங்கையை நோக்கி பயணிக்கிறார். இலங்கை நோக்கி போகும்போது அவருக்கு 3 தடைகள் வந்தது. கடலை தாண்டும் போது அந்த 3 தடைகளையும் தாண்டி ஹனுமான் சென்று விடுகிறார்.